தேசிய அளவில் நடைபெற்ற Karate போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு thanjai ரயில் நிலையத்தில் உற்சாக வரவேற்பு. டெல்லியில் நடந்த தேசிய அளவிலான Karate போட்டியில் tamilnadu அணியில் பங்கேற்று பதக்கங்கள் குவித்து thanjai வந்த வீரர் வீராங்கனைகளுக்கு மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. டெல்லி டல்கோத்ரா உள் விளையாட்டு அரங்கில் கடந்த 28/12/2023, 29/12/2023 2 நாட்கள் தேசிய அளவிலான Karate போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் tamilnadu அணியில் தஞ்சையை சேர்ந்த 25 வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். இப்போட்டியில் தஞ்சையில் இருந்து சென்ற வீரர் வீராங்கனைகள் 8 தங்கம், 8 வெள்ளி, 4 வெண்கல பதக்கங்களை வென்றனர். தேசிய அளவிலான போட்டியில் பங்கேற்று பதக்கங்கள் வென்று ரயில் மூலம் தஞ்சைக்கு வந்த வீரர் வீராங்கனைகளுக்கு ரயில் நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பயிற்சியாளர்கள் வீரர் வீராங்கனைகளுக்கு மலர் தூவி ரோஜாப்பூ மாலை அணிவித்து பொதுமக்கள் மற்றும் பெற்றோர்கள் வரவேற்றனர். பின்பு Karate கூட்டமைப்பின் தலைவர் அன்பரசன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், அரசு பள்ளியில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவிகளுக்கு Karate வகுப்பினை கட்டாயமாக வேண்டும் என்ற அரசு பள்ளியில் தற்காலிகமாக உள்ள Karate மாஸ்டர்களை நிரந்தர பணியில் அமர்த்த வேண்டும். Karate பயிற்சிகளை பெற்றால் அனைத்து போட்டிகளிலும் தகுதி பெற மிக எளிதாக இருக்கும். ஆகையால் அனைத்து மாணவ மாணவிகளும் Karate பயிற்சியை கட்டாயம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறினார். மாணவ மாணவியருக்கு சிறப்பாக பயிற்சி அளித்த master Anbarasan, master Sureshkumar, master Abraham ஆகியோரை பொதுமக்கள் வெகுவாக பாராட்டினார்கள்.
Tamilnadu Karate federation தலைவர் அன்பரசன் நான் பேசுகிறேன். நம்ம சவுத் சோன் மேட்ச்சு போன மாதம் Thanjavur tamilnadu Periyar Maniammai யூனிவர்சிட்டியில் நடந்தது. அதில் செலெக்ஷன் ஆகி இந்த 28, 29 டெல்லி தல்கோத்ரா ஸ்டேடியத்தில் ஆல் இந்தியா Karate சாம்பியன்ஷிப் நடந்தது. அதில் tamilnadu அணி அதிக மெடல்களை பெற்று முதலிடத்தை, இந்தியாவில் முதலிடத்தை பெற்றுள்ளது. தஞ்சாவூரிலிருந்து கலந்து கொண்ட மாணவர்கள் 8 கோல்டு, 8 சில்வர், 4 பிரான்ஸ் மெடல் அடித்து அதிக மெடலை மாவட்ட வாரியாக அடித்ததில் அதிக மெடல் Thanjavur அடிச்சிருக்கு. மேலும் Karate கடுமையான ட்ரைனிங் பட்ட மாஸ்டர்ஸ்கள் அனைவரும் போட்டி tamilnadu Karate ஃபெடரேஷன் டெல்லியிலும் மிக பெரிய சப்போர்ட் கொடுத்து அனைவரும் மேலும் இன்னும் Karate அடுத்தடுத்த கட்டத்தை இதில் வெற்றி பெற்ற ஆல் இந்தியாவில் வெற்றி பெற்ற மாணவர்கள் அடுத்ததாக ஜூன் மாதம் நடைபெற்ற மலேசியாவில் நடைபெற்ற போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளனர். அடுத்தது அவங்க மலேசியா இன்டர்நேஷ்னல் மேட்சுக்கு செல்கிறார்கள். அதனை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டேன். இன்னும் மேல்மேலும் tamilnadu physical education foundation இந்த மேட்சை நடத்தியது. Sports government of India, minister of youth ஆகிய அனைத்து கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் வேல்யூடும் அப்ரூவலும் இதில் இருக்கு என்பதை தற்போது தெரிவித்துக் கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒவ்வொரு ஏஜ் வெயிட் கேட்டகரி எல்லாமே, ஏஜ் வெயிட் கேட்டகரி எல்லாமே, ஏஜ் வெயிட் கேட்டகரி. tamilnadu சார்பாக ஆல் இந்தியா மேட்ச் நடந்தது. அதில் வந்து ஏற்கனவே சவுத் ஜோன் மேட்ச்சில் வெற்றி பெற்ற மாணவர்கள் ஆல் இந்தியா மேட்ச்சில் கலந்து கொண்டு டெல்லியில் தல்கோர்தா சிட்டி வெற்றி பெற்று, இதில் ஆல் இந்தியா மேட்ச்சில் வெற்றி பெற்றவர்கள் அடுத்த இன்டர்நேஷ்னல் மேட்ச் மலேசியா செல்கிறார்கள்.
இப்போ இங்கேருந்து எத்தனை பேர் போனீங்க?
இங்கே தஞ்சாவூர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 25 பேர்கிட்ட போயிருந்தோம். போன எல்லாமே ஒரு மெடல் எல்லாமே வாங்கியிருக்காங்க. நாலு, 8 கோல்டு, 8 சில்வர், 4 பிரான்ஸ். ஆமாம், அரசு வந்து இதை வந்து அங்கீகரித்து நல்ல ஒரு பொசிஷன் நல்லா பண்ணுற மாஸ்டர்ஸ் எது அப்ரூவல் இருக்குன்னு பார்த்து அவங்களுக்கு கோரிக்கை நிறைவேற்றி tamilnadu முழுக்க இப்போ எஸ்ஜி ஸ்கூலுக்கு இருக்கெல்லாம் வந்து ஃபிசிக்கல் எஜுகேஷனில் வந்து கொடுக்குறாங்க. இப்போ ஆர்எம்எஸ் எஸ்எஸ் ஸ்கீமெல்லாம் பெண்களுக்கு விழிப்புணர்வுக்காக Karate நிகழ்ச்சி நிறையா நடந்துகிட்டு ஸ்கூலில் மாதம் 5000 சம்பளம் கொடுத்து எல்லாமே மாஸ்டர்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. அதை எங்களுக்கு பர்மனன்ட் பண்ணி தரணும்னு அந்த இதை கேட்டுக்கொள்கிறேன். அனைத்து ரெகுலராகவே இதை கொடுத்தாக்க எல்லா sports ஓட பெஸ்ட்டு Karate என்னை பொறுத்தளவில். ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் எல்லாத்துலேயுமே இதில் இருக்குது. கை கால் மூவ்மெண்ட் எல்லாமே இதில் இருந்து எந்த கேம்ஸ்க்கு வேணாலும் எடுத்துக்கிட்டால் ஃபிட்னஸ் ஆகுங்க. 1 to 5th compulsory கட்டாய பாடமாக்கணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். கட்டாயம் ஆறாவதுலேருந்து அவங்க எந்த கேம்ஸில் போட்டாலும் விளையாடுவாங்க. ஃபுட்பால், வாலிபால், அத்லெட் எதில் போட்டாலும் Karate பிளேயர் வந்து எந்த கேமுக்கே செட் ஆவாங்க அவங்க. அதை தான் நான் வேண்டிக்கிறேன். 1 to 5th கட்டாய பாடமாக்கணும் கராத்தேயை. என் பேர் அன்பரசன், tamilnadu தலைவர், சவுத் இந்தியன் பிரசிடெண்ட்டாக இருக்கேன். ஆல் இண்டியா மெம்பர் பொறுப்பில் இருக்கேன்.